pei kinaru. காலை நேரம், சூரியன் மெல்ல உதிக்கிறது. மரங்கள் நிறைந்த காட்டுப்பகுதி. மரவெட்டி அப்பா கூர்மையான கோடரியுடன் தயாராக இருக்கிறார். வேலன் உற்சாகத்துடன் அவருடன் நிற்கிறான்.
வேலா, இன்னைக்கு விடுமுறை நாள். நீ என் கூட வர்றேன்னு சொன்னது ரொம்ப சந்தோஷம்.
ஆமாப்பா, உங்க கூட வந்து வேலை கத்துக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி, அப்போ கிளம்பலாமா?
போலாம்பா.
இருவரும் கோடரியுடன் காட்டுக்குள் நடக்கிறார்கள். காட்டின் மைய பகுதி. அப்பா ஒரு திசையிலும் வேலன் மற்றொரு திசையிலும் மரங்களை வெட்டுகிறார்கள். சத்தம் வியர்வை வழிகிறது. வேலன் ஒரு பெரிய மரத்தை வெட்டி முடித்து சோர்வுடன் பெருமூச்சு விடுகிறான்.
அப்பாடி, ஒரு மரத்தை வெட்டியாச்சு. கை காலெல்லாம் வலிக்குது. தண்ணி குடிச்சிட்டு வரலாம்.
அவன் சுற்றிலும் பார்க்கிறான். சற்று தூரத்தில் ஒரு பாழடைந்த கிணறு தெரிகிறது. அதன் மேல் ஒரு மரப்பலகை மூடியிருக்கிறது.
ஓஹோ, இங்க ஒரு கிணறு இருக்கு போல. கை கால் கழுவ வசதியா போச்சு.
அவன் கிணற்றை நோக்கி நடக்கிறான். கிணற்றின் அருகே ஒரு பழைய மரப்பலகையில் மங்கலாக ஒரு அபாய எச்சரிக்கை தெரிவது போல ஒரு குறியீடு. கிணற்றின் அருகே. வேலன் கிணற்றை திறக்க முயலுகிறான். பலகை கனமாக இருக்கிறது.
ரொம்ப கனமா இருக்கே. என்னதான் இருக்கு? தோந்து பார்க்கலாம்.
அவன் பெரும் முயற்சி செய்து பலகையை நகர்த்துகிறான். ஒரு பலத்த இரைச்சல் எழும்புகிறது. கிணற்றிலிருந்து அடர்த்தியான கருப்பு புகை வெளியேறுகிறது. வேலன் அதிர்ச்சியில் பின்னுக்கு நகர்கிறான். புகை விலகுகிறது. ஒரு பிரம்மாண்டமான அச்சுறுத்தும் தோற்றத்துடன் ஒரு பூதம் வெளிப்படுகிறது. அதன் கண்கள் சிவப்பாக மின்னுகின்றன.
<laughs> இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நான் விடுதலை அடைஞ்சிட்டேன். என் பசியை தீக்க போகும் அடுத்த பலி நீதான்.
என்னது பலியா? நான் உன்னை விடுதலை செஞ்சதுக்கு நீ எனக்கு நன்றிதானே சொல்லணும், ஏன் கொல்லணும்?
நன்றியா? இந்த கிணற்றில் பல நூறு வருடங்களாக நான் அடைபட்டு கிடந்தேன். பலர் என் அலறலை கேட்டாங்க, உதவி கேட்டேன். ஆனால் யாரும் உதவ முன் வரல. அந்த நாட்களில் நான் சபதம் எடுத்தேன், என்னை விடுதலை செய்யும் எவரையும் கொன்று தீர்ப்பேன் என்று.
ஓ, அப்படியா? உனக்கு ஏற்பட்டது ரொம்ப வருத்தத்திற்குரியதுதான். ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம். இவ்ளோ பெரிய பூதமா இருக்கிற நீ எப்படி இந்த சின்ன கிணத்துல அடைஞ்சு கிடந்த? நம்பவே முடியல.
என்னது நம்ப முடியவில்லையா? இப்போ அதிலிருந்து தானே வெளியே வந்தேன்.
இல்ல இல்ல, நான் நம்ப மாட்டேன். நீ திரும்பி அதுக்குள்ள போ. அப்போதுதான் நீ உண்மையில் அதிலிருந்து வெளியே வந்தேன்னு நம்புவே.
பூதம் ஒரு கணம் யோசிக்கிறது. தனது பலத்தை நிரூபிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சிறிதும் தாமதிக்காமல் கிணற்றுக்குள் குதிக்கிறது. வேலன் ஒரு நொடிக்கும் குறைவாக யோசிக்காமல் மின்னல் வேகத்தில் கிணற்றின் பலகையை மூடிவிடுகிறான். பலத்த சத்தம் கேட்கிறது.
வேலா, என்ன செஞ்சே? என்னை மீண்டும் அடைச்சிட்டியா? வெளியே விடு, வெளியே விடு.
இப்போது என் கையில் நீ சிக்கிட்ட. நான் உனக்கு நல்லது செஞ்சா நீயும் எனக்கு தீமை செய்ய நினைக்கிற. அதுக்கான தண்டனை இதுதான்.
வேலா, தயவு செஞ்சு என்ன வெளியே விட்டு விடு. உனக்கு என்ன வேண்டுமானாலும் தர்றேன். என் சபதத்தை கைவிடுறேன். சத்தியம் செய்றேன். என்ன வெளியே விடு.
வேலன் சற்று நேரம் யோசிக்கிறான். அவனது மனம் இறங்குகிறது.
சரி, உனக்கு ஒரு வாய்ப்பு தர்றேன். ஆனால் சில நிபந்தனைகள். இனிமேல் நீ எந்த மனிதனுக்கும் தீங்கு செய்யக்கூடாது. நீ மற்றவர்களுக்கு உதவணும். சம்மதமா? நன்று மறப்பது நன்றன்று என்பதை நீ எப்போதும் மனசுல வச்சுக்கணும்.
சம்மதம், சம்மதம். நீ சொன்னது எல்லாமே சம்மதம். என்ன வெளியே விடு வேலா.
வேலன் நிபந்தனைகளை உறுதிப்படுத்திக் கொண்டு மெதுவாக கிணற்றின் மூடியைத் திறக்கிறான். பூதம் மெல்ல வெளியே வருகிறது. அதன் முகம் இப்போது சினமின்றி நிம்மதியுடன் இருக்கிறது.
வேலா, நீ என் உயிரை காப்பாத்திருக்க. என் விடுதலைக்கு நீதான் காரணம். உன் வாக்குறுதிக்காக நான் என் சபதத்தை கைவிடுறேன். நான் செஞ்ச தீமைய நீ பொறுத்துக்கிட்டதுக்கு நன்றி. இதோ உனக்கு என் பரிசு.
பூதம் தனது கையில் ஒரு சிறிய ஒளி வீசும் கற்களை வேலனிடம் கொடுக்கிறது. அது ஒரு மாயக்கல்லாக இருக்க வேண்டும்.
இது உனக்கு எப்போது தேவையோ அப்போதெல்லாம் உதவும். இது உன்னுடன் இருக்கும் வரை எந்த ஆபத்தும் உன்னை நெருங்காது. நன்றி மறப்பது நன்றன்று என்பதை நான் உணர்ந்துட்டேன். நன்றி வேலா.
பூதம் காற்றில் மறைந்து போகிறது. வேலன் ஆச்சரியத்துடனும் மகிழ்ச்சியுடனும் அந்த மாயக்கல்லை பார்க்கிறான். ஒரு புன்னகையுடன் தன் அப்பாவிடம் திரும்ப நடக்கிறான்.
வேலா, எங்க இருக்கே? ரொம்ப நேரம் ஆச்சு, சத்தம் எதுவும் கேட்கலையே.
வேலன் ஓடி வந்து அப்பாவை கட்டிக்கொள்கிறான்.
நான் இங்கதான் பார்க்கேன். இன்னைக்கு எனக்கு ஒரு மறக்க முடியாத அனுபவம் கிடைச்சதுப்பா.
அப்படியா, என்ன ஆச்சு?
வேலன் ரகசியமாக மாயக்கல்லை அப்பாவிற்கு காண்பித்து நடந்தவற்றை உற்சாகமாக கூறுகிறான். அப்பா வியப்புடன் பார்க்கிறார்.
சில சமயம் நம்ம சாமர்த்தியமா செயல்பட்டா எந்த ஆபத்துல இருந்தும் தப்பிக்க முடியும்பா. ஒருவர் நமக்கு செய்யும் தீமையை அன்றே மறந்துவிட்டு அவர்கள் செய்யும் நன்மையை மறக்காமல் இருப்பது எவ்வளவு முக்கியம்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.